தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரிய குடியிருப்பு இடிஞ்சு நம்ம பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரத்தில் ஒரு இளைஞர் வந்து உயிரிழந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதை ஒட்டி பாதிக்கப்பட்ட அந்த குடும்பத்துக்கு ஆதரவாகவும் அந்த இளைஞரோட மரணத்துக்கு நீதி கேட்டு பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரத்தில் பல்வேறு மக்களும் ஒன்று திரண்டு வந்து ஒரு மிகப்பெரிய மறியல் போராட்டத்தில் வந்து இறங்குனாங்க. இதில் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக அந்த விஷயத்தை நம்ம பேச வேண்டிய அவசியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீனிவாசபுரம்ன்றது ரெண்டாயிரத்தி நாலு சுனாமியால் மிக சென்னையில் மிக கடுமையாக பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சீனிவாசபுரம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அந்த மாதிரி தென் சென்னையில் ஒரு முக்கியமான ஒரு பாதிக்கப்பட்ட அந்த பகுதிகளில் அதுக்கப்புறம் பல்வேறு அரசு பல்வேறு தரப்பில் வந்து புதிய குடியிருப்புகளை வந்து கட்டித்தர முன் வரும்போது கூட பார்த்தீங்கன்னா தென் சென்னையில் சுனாமிக்கு அப்புறம் கிட்டத்தட்ட பத்து எட்டு ஆண்டுகளுக்கு மேலாகியும் ஒரு குடியிருப்பு கூட எந்த கிராம கட்டித்தர முடியாத ஒரு சூழல்ல வந்து இருந்திருந்தாங்க. பல்வேறு நாடுகளில் சுனாமியால் பாதிக்கப்பட்ட மக்களோட மறுவாழ்வுக்கு கொண்டு வரணும் என்ற முனைப்பில் பல ஆயிரம் கோடி வந்து இன்னைக்கு மத்திய மாநில அரசுகள் கிட்ட வந்து குவிஞ்சு இருந்தது. சென்னையை தவிர பிற மாவட்டங்களில், புறநகர் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா தனியார் தொண்டு நிறுவனங்கள் வந்து ஒவ்வொரு கிராமத்தையும் தத்து எடுத்துக்கின்னு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவையான உதவிகளையும் அவங்களுக்கான அந்த நீண்டகால வாழ்வாதாரத்துக்கு தேவையான குடியிருப்புகளை வந்து கட்டி தரதுக்கான வேலைகளை இல்லை கட்டி கொடுக்கறதுக்கான பணிகளை வந்து செஞ்சாங்க. ஆனால் சென்னை இது முழுக்க முழுக்க அரசோட கண்ட்ரோலில் இருந்தாலும் அரசு தேவையான முயற்சிகளை வந்து செய்வோன்னு சொன்னாலும் கிட்டத்தட்ட சுனாமிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருபதாவது ஆண்டு சுனாமி நினைவு தினத்தை வந்து நினைவு கூற வேண்டிய சமயம் இப்போ வந்திருக்கு. ஆனால் அதே தென் சென்னையில் முழுமையாக இன்னைக்கும் அந்த சுனாமியில பாதிக்கப்பட்ட ஒரு மீனவருக்கும் முழுமையாக குடியிருப்புகளை கொடுக்காதது மட்டும் இல்லை, இதே தென் சென்னையில் நொச்சிக்குப்பத்திலேருந்து சீனிவாசபுரம் வரையும் இருக்கக்கூடிய மீனவ கிராமங்களுக்கு முழுமையாக வந்து குடியிருப்புகள் வந்து மிக மோசமாக பழுதடைஞ்சு எல்லாமே கட்டி முடித்து நாற்பது ஆண்டுகளுக்கு மேலான குடியிருப்புகளில் அரசு வந்து தாங்கள் வந்து குடியிருப்புகளை வந்து கட்டித்தர முன் வரோம், தயவு செஞ்சு மீ மக்கள்லாம் வந்து குடியிருப்புகளை காலி பண்ணுங்கன்னு சொல்கிறாலும் மக்கள் ஏன் அந்த இடத்த விட்டு காலி செய்யலை அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. இப்போ பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா முதல்ல அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் நொச்சிக்குப்பத்தை தான் உதாரணமாக காட்டுவாங்க. நொச்சிக்குப்பம் வந்து அரசுக்கு ஆதரவாக அரசு சொல்லிச்சு உங்களுக்கெல்லாம் குடியிருப்பை கட்டி தரேன்ட்டு உடனே நீங்கள்லாம் குடியிருப்பை காலி பண்ணிக்க, ஆனால் உங்களுக்கு என்ன பண்ணாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. நிச்சயமாக அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்ட நொச்சிக்குப்பத்துக்கு வந்து சுனாமியில் குடியிருப்புகள் கட்டக்கூடிய பணிகள் நடந்தது. ஏற்கனவே இருந்த குடியிருப்பு ஒரு தடவை கட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அதிமுக ஆட்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய நடராஜ் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது நொச்சிக்குப்பத்தில் முழுக்க முழுக்க நொச்சிக்குப்பம் மீனவ மக்கள் வந்து முழுமையாக பயனடையணும் அப்படின்றதுக்காக ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி எட்டு குடியிருப்புகள் இது வந்து பட்டினப்பாக்கம் அந்த திட்டப்பகுதிக்கு ஒதுக்கி அவங்க யாரும் ஏற்றுக்காததுனால இதை வந்து நொச்சிக்குப்பத்துக்கு வந்து அவர் மக்கள் கிட்ட பேசி இந்த வாய்ப்பை கொடுத்தார். வீடுகள்லாம் உரிய உரிய நேரத்தில் கட்டி முடிக்கப்பட்டு ஒரு உரிய நேரத்தில் மக்களுக்கு கிடைச்சிருந்தா இன்னைக்கு நொ நொச்சிக்குப்பம் மட்டும் இல்லை, இன்னைக்கு தென் சென்னையில் இருக்கிற மற்ற எல்லா மீனவர் கிராமமும் தங்களோட அந்த பழுதடைஞ்ச குடியிருப்புகளை காலி பண்ணி உடனே அரசுக்கு கொடுத்துருப்பாங்க. அரசும் அதை முழுமையாக வந்து கட்டி கொடுக்கறதுக்கான வேலையை பார்த்துருக்கோம். ஆனால் நொச்சிக்குப்பத்துக்கு நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொரோனா என்ற ஒரு பேரிடர் ரெண்டாயிரத்தில் வந்து மிகப்பெரிய இங்கே தாக்கத்தை ஏற்படுத்தும் போது அனைத்து பணிகளும் நிறுத்தப்பட்டது. அப்போ இந்த குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு பணிகளும் அறவே நின்று போச்சு. அதனால ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு இன்னைக்கு ஆட்சி மாற்றம் வர்றதுக்கு முன்னால திமுக நொச்சிக்குப்பத்தில் வந்து வாக்கு கேட்கும் போது நொச்சிக்குப்பம் மட்டும் இல்லை, நொச்சிக்குப்பத்திலிருந்து சீனிவாசபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள்ல இப்ப சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய தா வேலு அவர்கள் வந்து ஒவ்வொரு கிராமத்திலையும் ஓ ஓட்டு கேட்கும் போது நொச்சிக்குப்பத்தில் இங்கே கட்டி இருக்கக்கூடிய ஆயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு குடியிருப்புகளும் நொச்சிக்குப்பம் மீனவ மக்களுக்கு மட்டுமே நான் வழங்குவேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்து ஓட்டு கேட்டது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே போல ஒவ்வொரு மீனவர் கிராமத்தில் இருக்கக்கூடிய குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள்லாம் ரொம்ப மோசமாக பழுதடைஞ்சிருக்கு. அது நீங்கள் மட்டும் திமுகவுக்கு வாக்களிச்சிங்கன்னா நான் வந்த உடனே உங்கள் ஒவ்வொரு கிராமத்துக்கும் நான் குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளை கட்டி தருவேன் என்ற வாக்குறுதியை வந்து கொடுத்திருந்தார். அதே போல திமுக வந்து ஒரு மிகப்பெரிய பெரும்பான்மையோட ஆட்சி அமைச்சது. ஆட்சி அமைச்சு அவங்க வந்தாங்க. வந்த பிறகு அதே மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர் வேலு அவர்கள் வந்து இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காருன்றதை வந்து நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். நொச்சிக்குப்பத்துக்கு அவங்களுக்குன்னு கட்டப்பட்ட அந்த ஆயிரத்தி நூற்றி எண்பத்தெட்டு குடியிருப்புகள் கொடுக்கறதுல எவ்வளோ பெரிய தவறுகள் நடந்து அந்த மக்களுக்கு முழுமையாக அந்த குடியிருப்புகள் இந்த நிமிஷம் வரைக்கும் போய் சேரலைன்றது நமக்கு தெரியும். முதல்ல அவங்க சொன்ன குடியிருப்போட காசு ஒரு லட்சத்தி அறுபத்தையாயிரம் என்னாங்க. அப்புறம் வந்து இந்த நீங்க காசை மட்டும் மத்திய அரசோட திட்டம்ன்றதுனால அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் கட்டினீங்கன்னா உங்களுக்கு குடியிருப்புகள் வந்து உங்களுக்கு உடனடியாக போட்டு தருவேன் அப்படின்ற ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் மக்கள் செவிசாயிச்சு கோரிக்கையை வந்து கொண்டு போகும்போது இந்த நிமிஷம் வரைக்கும் முழுமையாக அந்த மக்களுக்கான குடியிருப்புகளை கொடுக்கல. ஆனால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குடியிருப்பு வந்து இதே போல பழுதடைஞ்சு பாதிக்கப்பட்டதுனால அவங்கள வந்து அவசர அவசரமாக குடியமர்த்த முடிஞ்ச சட்டமன்ற உறுப்பினருக்கு எந்த மக்களுக்காக கட்டப்பட்டதோ அவங்களுக்கு குடியிருப்பை முறையாக போய் சேர்க்கறதுல இந்த நிமிஷம் வரைக்கும் ஒரு அக்கறை காட்டாம ரொம்ப அலட்சியத்தோட இருக்காருன்றதை நம்ம இந்த நேரத்தில் சுட்டி காட்டுறோம். இதே சட்டமன்ற உறுப்பினர் இப்போ அந்த பட்டினப்பாக்கத்தில் போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அவங்களுக்கான அந்த இழப்பீடை வாங்கி தரும்போது மீண்டும் அவர் சொல்லக்கூடியது அந்த குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளை நாங்கள் வந்து ரெண்டாயிரத்துலேயே நாங்கள் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நோட்டீஸ் கொடுத்துட்டோம், அவங்க மட்டும் காலி பண்ணி கொடுத்துருந்தாங்கன்னா நாங்கள் உடனடியாக குடியிருப்புகளை கட்டியிருப்போன்றாங்க. இதுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய விஷயம், நொச்சிக்குப்பத்துக்கு இதே போல சொல்லி தான் இடங்களை காலி பண்ணி கொடுக்க சொன்னாங்க. அவங்க காலங்காலமாக வாழ்ந்த இடத்த அவங்க காலி பண்ணி கொடுத்துட்டு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஆயிரக்கணக்கான ஊட கட்டிட்டு இன்னைக்கு யார் யாருக்கோ வீடுகளை வந்து வித்துக்கின்னு இருக்கீங்க. ஆனால் அந்த சம்மந்தப்பட்ட மக்களுக்கு போய் குடியிருப்பு சேரலை. இப்போ பட்டினப்பாக்கம் சீனிவாசபுரத்தில் மட்டும் நீங்கள் உடனடியாக அந்த மக்களுக்கு கட்டி எங்களை தான் இதே இடத்துல குடியேற்றுவீங்கன்றதுக்கு என்ன உத்தரவாதம் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி கேட்குறாங்க. இல்லை, நாங்கள் கண்டிப்பாக எழுதி கொடுப்போம்ன்றாங்க. நொச்சிக்குப்பத்துக்கு இதே மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து அரசு துறை அதிகாரிகளும் சட்டமன்ற உறுப்பினரும் அமைச்சர் எல்லாருமே சேர்ந்து தான் எழுதி கொடுத்தீங்க. ஆனால் எழுதி கொடுத்த மாதிரி அந்த அந்த மக்களுக்கு நீங்கள் குடியிருப்பை கொடுக்கல என்னும் போது நாங்கள் எப்படி எங்களோட குடியிருப்புகளை வந்து காலி பண்ணி உங்ககிட்ட கொடுக்க முடியும்? ஏன்னா கடற்கரையில் பல்வேறு திட்டங்களை மாறி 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 மெரினாவிலேருந்து பெசன்ட் நகர் வரைக்கும் நிறைய திட்டங்களை கொண்டு வர்றதுக்கு நீங்கள் கைக்குள்ள நிறைய விஷயங்களை வச்சிருக்கீங்க. நீங்கள் எதுக்காக எங்களை காலி பண்ணுறீங்க அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது. வாக்குறுதியை கொடுத்துட்டு அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுறதுல எந்த அக்கறையும் இல்லை அப்படின்றதையும் நம்ம இந்த நேரத்தில் சொல்கிறோம். இன்னைக்கு ஆட்சி வந்து கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகள் முடிவடைந்த பிறகும் ஏற்கனவே பல இடங்கள்ல வந்து இதே மயிலாப்பூர்ல நீங்க குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு கட்டி கட்டுறதுக்காக அடிக்கல் நாட்டினீங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நம்ம குயில் தோட்டம், குயில் தோட்டத்தில் ஒன்றரை வருஷத்துல உங்களுக்கு குடியிருப்பெல்லாம் கட்டி கொடுக்க முடியும் என்னாங்க. ஆனால் இன்னைக்கு நிலைமை என்ன ஆச்சுன்னு பாருங்க. எத்தனை ஆண்டாயிருக்கு, அவங்களுக்கு குடியிருப்பு போய் சேர்ந்துதா, கட்டி முடிச்சாச்சான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா இல்லை. இங்கே அம்பேத்கர் பாலம், அம்பேத்கர் பாலத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கும் இதே ஒன்றரை ஆண்டுகள் மட்டும் நீங்கள் பதினைந்து மாதங்கள் பொறுமையாக இருந்தீங்கன்னா இங்கே அடுக்குமாடியில் உங்களை குடியேற்றுவேன். நீங்கள் இன்னைக்கு இத்தனை வருஷம் ஓடி போச்சு, இது வரைக்கும் அவங்களையும் குடியேற்றலை. இப்படி எந்த வாக்குறுதியை பற்றியும் வாக்களித்த மக்களுக்கு நமக்கு கொடுத்த வாக்குறுதி ரொம்ப முக்கியம். அடுத்து மீண்டும் தேர்தலில் போய் அந்த மக்கள் கிட்ட ஓட்டு கேட்கணுன்ற எந்த புரிதலும் இல்லாம இன்னைக்கு இருநூறு தொகுதி எங்களோட லட்சியம் அப்படின்னு மூத்த தமிழக முதல்வர் மு தலை மு க ஸ்டாலின் அவர்களும் துணை முதல்வர் உதயநிதி அவர்களும் வைக்கிறீங்க. இந்த இருநூறு தொகுதி உங்க டார்கெட்னா அதுல கொள்ள கொடுக்க போற முதல் தொகுதி மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதி. அதுக்கு முதல் காரணம் குடிசை மாற்று வாரிய குடியிருப்புல சட்டமன்ற உறுப்பினர் வேலு செஞ்ச முறைகேடான விஷயங்கள் அப்படின்றத நாம அரசோட கவனத்துக்கும் சரி மக்களோட புரிதலுக்கும் கொண்டு போகணுன்றதை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
வணக்கம். ரெண்டு நாள் முன்னே பட்டினப்பாக்கத்தில் வந்து குடிசை மாட்டு வாரி பழைய குடிசை மாட்டு வாரி இப்போ இருக்க நகர்ப்புற மேம்பாட்டு வாரி வீடு வந்து இடிந்து விழுந்தது என்பதும் ஒருத்தர் இறந்தா என்பதும் அதுக்காக என்ன பண்ணா நிவாரணம் கேட்டு மக்கள் மறியல் பண்ணார்கள். என்ன ரெண்டாவது வந்து பட்டினப்பாக்கம் பொறுத்தவரை வந்து காமராஜ் ஆட்சி காலத்துக்கு முன்னாடி பார்த்தா அந்த இடம் பட்டா இடம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நொச்சிக்குப்பத்துலேருந்து பட்டினப்பாக்கம் உள்ள எல்லாமே பட்டா உள்ள நிலங்கள். ஆனால் இந்த இந்த இடம் மட்டும் பட்டினப்பாக்கத்தை பொறுத்த பார்த்தீங்கன்னா இல்லை, காமராஜ் வந்து நொச்சிக்குப்பத்தும் பேசுறாரு. பீச்சு வந்து முதல் வந்து மேற்கு உள்ள இடத்துக்கு போங்க என்ற ஒரு வார்த்தை சொன்னாரு, அங்கே எழுத்தோம். ரெண்டாவது வந்து இல்லை இங்கே பட்டினப்பாக்கத்தில் உள்ள ஒரு இடத்த நாங்கள் ஒதுக்கி தரோம்னு சொல்லிட்டு அங்கே வீடு கட்டப்பட்டது, அங்கேயே போக மாட்டோம்னு சொல்லி நாங்கள் இருந்துட்டோம். அது தொடர்ச்சியாக தான் பார்த்தீங்கன்னா பட்டினப்பாக்கத்துலேயும் அங்கே இருக்க மீனவர்களுக்கு வந்து அங்கே அவங்களும் வந்து நாங்கள் அங்கே போக மாட்டோம்னு சொன்னதால அவங்க அதே இடத்துல வந்து வீடு கட்டி கொடுத்தாங்க காமராஜ் ஆட்சி காலத்தில். காமராஜ் ஆட்சி காலத்துல இன்னைக்கு வர இருக்கிறாங்க. அது பெரிய இடத்துல வந்து வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே முஸ்லீம் தலித் எல்லாமே இருக்கிறாங்க. ஆனால் மீனவர் அங்கே எங்களை பொறுத்த மீனவர் என்ன நினைக்கிறாங்கன்னா, மீனவருக்கு என்ன வேண்டுகோள்னா, அது பட்டாயிரம். நீங்க தயவு செய்து வந்து குடிசை மாட்டு வாரிய பேச்சு என்னையுமே கேட்காதீங்க. குடிசை மாட்டு வாரியம் என்பது ஒரு ஐயக்குத்தனமான வாரியமாக தான் இருக்குது. எந்த நேரத்திலையும் வந்து குடிசை மாட்டு வாரியம் எடுக்கும் போது பேசி பேசி வேற, எடுத்த பிறகு அந்த நிலத்தை வந்து தனியாருக்கு பணக்காருக்கு கொடுக்கிற முயற்சி இன்னைக்கு வந்து தொடர்ந்து நடக்குது. இப்போ தென்சென்னை பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து மக்கள் குடிசை போட்டு வாழ்ந்திருந்த நிலத்தை ஆசை வார்த்தை காட்டி என்ன பண்றாங்க, எப்பா உங்களுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா நிலத்தை கொடுத்தீங்கன்னா நான் குடிசை மாட்டு கட்டி உங்களுக்கு வந்து இங்கே குடி இருக்கணும்னு சொல்லி ஒரு ஆசை வார்த்தை காட்டி அந்த இடத்த வாங்குறாங்க. வாங்கின பிறகு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இழுத்து அடிச்சு அவங்க நீ வேற இடத்துக்கு போங்க, இங்கே கட்ட முடியல கட்ட மாட்டோம் சொல்லி வேற இடத்துல நிலத்தை அனுப்புறது, இல்லைன்னா அவங்க ஏமாத்துறது. இந்த வேலை குடிசை மாட்டு வாரியம் இன்னைக்கு நேரத்தில் தொடர்ந்து செய்யறாங்க. அதை தொடர்ச்சி தான் பார்த்தீங்கன்னா நொச்சுக்குப்பத்தில் சுனாமி ஏற்பட்ட காலத்தில் பாதிப்படுத்தும் போது யாருமே அவ்வளோ பாதிப்பு வீடு ஏன் வேண்டாம் என்னன்னா குடிசை மாட்டு வாரியம் மேல நம்பிக்கை இல்லை. ஏன்னா குடிசை மாட்டு வாரியம் பொய் சொல்லி தான் நிலத்தை பறிக்குது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொருத்தரையும் நிலம் பறிக்குது. மற்றவங்களா பரவாயில்ல, எங்கேருந்து வராங்க, ஒரு நிலத்தை இடத்த பிடிக்கிறாங்க, கொட்டா கடிக்க கொட்டா கட்டுறாங்க, வாழ்றாங்க. ஆனா மீனவன் அப்படி இல்லை. மீனவன் தன் சொந்த நிலத்தை காலகாலமா சென்னை பூர்வீகுடியா வாழ்றவன் மீனவன். அவன் நிலத்தை நீங்க என்ன சொன்னீங்க, இதே எழுபத்தி ஒண்ணுல திமுக ஆட்சியில அண்ணா திமுக அங்க இருக்க கட்சிக்காரன் ஆசை வார்த்தை காட்டி பெருமா நிலத்தை பறிச்சிங்க. சரி, இருக்க நிலத்தையாவது அவங்க ஒரு நல்ல வீடு கட்டி கொடுத்து அவங்க லைஃப் அடுத்த கட்ட கொண்டு போற பத்தி அதுவும் செய்யல. சரி, சுனாமி பிறகு வீடு கட்டி தர மக்கள் போறாங்க, ஒரு ஆட்சி மாற்றம் வந்தது, அவங்க ஒரு வீடு கட்டி தந்து அவங்க அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு அந்த வீடும் இன்னைக்கு கொடுக்காம ஏமாத்தி நின்னுக்கிறாங்க. இந்த குடிசை மாட்டு வாரியம் நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் சேர்ந்துதான். ஏன்னா இப்ப நகர்ப்புற பேர் மேம்பாட்டு வந்து என்ன நினைக்கிறான், நீ குடிசை மாட்டு வாரியத்துக்காக தான் இடிச்சிங்க, இதுக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, அதெல்லாம் வந்து நான் ஏமாத்துவேன்ற சூழ்நிலை இன்னைக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தான் நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் இருக்குது. நகர்ப்புற மேம்பாட்டு வாரிய அதிகாரி ஒரு பக்கம் இப்படி இருந்தாலும் இந்த மாதிரி சட்டமன்ற எம்எல்ஏ வேலு என்ன சொல்றாரு, உங்களுக்கு நல்ல வாக்கு இருக்குன்னா எலெக்ஷன் நேரத்துலயும் சரி வெற்றி பெற்று கூட அந்த ஒரு ரெண்டு ஹவுஸ் மேல் ரெண்டு ஹவுஸ் மேல் கண்டிப்பாக கொடுங்க, நாங்கள் வந்து வர கட்டப்படுற வீடு முழுமையாக உங்களுக்கு கொடுக்குறேன், கட்டுற வீடு உங்களுக்கு நாங்கள் கண்டிப்பாக தரேன் உத்தரவாதம் கொடுத்து வாங்கினாரு. உத்தரவாதம் வாங்கினதான் தெரியும். மொத்தம் நாலு வீடு அஞ்சு வீடு வாங்கினே இருக்காரு. நொச்சுக்கு வாழ்கின்ற விரிவடைந்த குடும்பத்துக்கு இப்போ என்ன ஆகுது என்னன்னா ரெண்டு திட்டங்கிறதுல ஒன்று வீடு இல்லாதவருக்கு, ஏன்னா நாங்கள் நிலத்தை எங்களை நாங்கள் வாழ்ந்த நிலத்தை கொடுத்தோம். அந்த நிலத்தை இன்னைக்கு வந்து இன்னைக்கு அவன் சொந்த நிலமா இருந்தா அவன் வாழ்க்கை தர தரம் இன்னைக்கு அவன் வீடு கட்டி மாறி இருந்திருப்பான். அவன் அவன் நிலத்தை கொடுத்தான். இன்னைக்கு வந்து ஏமாந்து நீ நிலைமைக்குது. இப்போ நீ சொன்ன மாதிரியே அனைவருக்கும் வீடு திட்டத்துல அஞ்சு லட்சத்து அஞ்சு லட்சத்துல நீ தர என்ன? அனைவருக்கும் வீடு திட்டத்துலையும் அந்த அஞ்சு நீ சொல்ற அஞ்சு லட்சத்து அமௌண்ட்லையும் தர முன் வந்தா கூட உனக்கு கொடுக்க மனசு வரல. அப்ப என்ன அர்த்தம்? நொச்சுக்குப்பத்துல மீனவர் வீடு கொடுக்கறதுக்கு எண்ணம் இல்லை. இவர் வந்து இவர் சொல்ற முதல்வர் நான் ஓட்டு போட்டுமே ஓட்டு போட எல்லாருக்கும் முதல்வர்ன்றாரு. ஆனா வேலு அப்படி இல்லை, யாருக்கும் செய்ய மாட்டேன் என்ற விஷயத்தை தொடர்ந்து பதிவு பண்றாரு. ஏன்னா நாங்க வந்து போன ஆட்சியில வீடு லேட் ஆகுது சரியில்லை, இப்போ திமுக ஆட்சி வந்தோடனே த முதல்வர் வர்றாரு, ஸ்டாலின் என்பவர் நல்லது செய்வார், மீனவர் பிரச்சனை காது கொடுத்து கேட்பாரு, இந்த ஒவ்வொரு மத்திய அரசு கொண்டு வந்த திட்டத்தை தடுப்பாரு, இதெல்லாம் ஒரு செய்வார் எண்ணத்துல இருக்க மீனவர் எல்லாமே வாக்களிச்சா எங்களுக்கான கட்டப்பட்ட வீடு கூட நீ கொடுக்கறதுக்கு தயங்குறாரு, யோசிக்கிறாரு. நான் போராட்டம் பண்ணா போராட்டம் பண்ணுங்கன்னு சொல்றாரு. ஒரு அமைச்சர் சேகர்பாபு அமைச்சர் சொல்றாரு, ஒரு பக்கம் மாசுன்னு சொல்றாரு. அதெல்லாம் கேட்கறது இல்லை, ஸ்லம்போடும் கேட்கறது இல்லை, மயில சட்டமன்ற வேலு கேட்கறது இல்லை. தயவு செய்து சொல்றேன், மற்ற உள்ள குடிசை மாட்ட வாழ்கிற பட்டினப்பாக்கமாக இருக்கட்டும், சீனிவாசபுரம் இருக்கட்டும், முள்ளிமா குப்பத்தா இருக்கட்டும், ராஜீவ்காந்தி இருக்கட்டும், எல்லாமே சிந்திங்க. அவர் ஏன்னா எங்களுக்கு வாக்குறுதி பார்த்தீங்கன்னா எழுத்து மூலியம் கொடுத்தாங்க, பேச்சுல கொடுத்தாங்க, எல்லா வகையிலும் கொடுத்தாங்க. எந்த பேச்சுவார்த்தையும் எழுத்தையும் அவங்க மதிக்கவில்லை, கேட்கவே இல்லை. அதை தயவு செய்து நீங்க காலி பண்ற முன்னாடி ஆயிரம் முறை யோசிங்க. நீங்க அங்க வாழ்றீங்கன்னா அங்கேயே அதே இடத்துல கட்டி கொடுத்ததுக்கான எந்த உத்தரவு அதே எனக்கு தெரிஞ்சு இருக்கிற இடத்துல நீங்க வாழலாம். நம்பி குடிசை மாட்டு நம்பி நகர்ப்புற மேம்பாட்டு வாரியம் நம்பி நீங்க வந்து இடத்த கொடுத்தீங்கன்னா எல்லாமே ஐம்பது தான். எல்லாருக்கும் என்ன பத்து மாடி பதினாலு மாடி பதினாலு மாடி என்ன ஆச்சு? இன்னைக்கு ஒவ்வொரு பதினாலு மாடியும் வீடு கொடுத்தவங்களுக்கு வீடு வாழ முடியல. அவங்க பாத்தீங்கன்னா லிப்ட் ஒர்க் ஆகல, வீடு ஏற முடியல, ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டுக்கிறாங்க. சொல்லும் போது உங்களுக்கு இலவச வீடு கொடுப்பேன்னு சொல்லுவாங்க. வீடு கொடுக்கும் நேரத்துல ஒன்றரை லட்சம் கட்டினா போதும், ரெண்டு லட்சம் கட்டினா போதும், நாலு லட்சம் கட்டி ஒரு ஆசை வார்த்தை காட்டி நம்மள இங்க சென்னையில இருந்து விரட்டுறதுக்கான எல்லா வேலையும் பார்ப்பாங்க. குறிப்பா இந்த முஸ்லீம் தலித்து சொல்றேன், உங்களுக்கு இங்க வீடே இல்லை, உங்களை எல்லாம் ஏமாத்துறது தான் உங்களுக்கு சொல்லுவாங்க தவிர சென்னையில உங்களுக்கு வீடே இல்லை, சென்னையில ஏழைகள் வசிக்க கூடாது என்ற ஒரு திட்டத்தை தமிழக அரசு உன்னிப்பா கேட்டு அதுக்கான வேலைகள் தான் செய்யறாங்க என்பதை தெளிவுபடுத்துகிறேன்.
நொச்சிக்குப்பத்திலிருந்து நொச்சிக்குப்பம், டுமிங்குப்பம், முள்ளிமா நகர், முள்ளிக்குப்பம் இந்த ஒவ்வொரு மீனவர் கிராமமும் எல்லாமே மீனவ மக்கள் வாழ்ந்த பகுதி. இந்த பகுதிகளில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது அமைதி எழுபதுகளில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளை கட்டி கொடுக்கணும் அப்படின்னு முன் வரும்போது முழுக்க முழுக்க இந்த பகுதிகள் வந்து ஸ்லம்மு, இங்கே வந்து மக்கள் தொகை ரொம்ப அடர்த்தியாக இருக்காங்க, அதனால சுகாதார பிரச்சனை வந்து நிறைய இருக்குது, ஹைஜீனிக்காக இல்லை, இப்படி மக்கள் மேலே பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து சொல்லி இந்த பகுதிகளை நாங்கள் அப்படியே பெரிய மிகப்பெரிய அளவில் ஹைஜீனிக்காக மாற்ற போகிறோம், இதை அப்படியே நகரமயமாக்க போகிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இங்கே குடிசை மாற்று வாரிய குடியிருப்பை வந்து க கட்டி கொடுக்க முன் வந்தாங்க. மீனவ மக்களை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு இருந்த ஒரே பிரச்சனை குடிசைகளில் அடிக்கடி தீப்பிடிச்சி மிகப்பெரிய உடைமைகளை வந்து தொடர்ந்து இழந்து இருந்ததுனால வேற வழி இல்லாமல் அரசு கட்டி கொடுக்கக்கூடிய குடியிருப்பு வந்து ஒரு பயனாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் தாங்க வாழக்கூடிய இடங்களை வந்து குடிசை மாற்று வாரியத்துக்கு கொடுத்தாங்க. இந்த இடத்துல ஒரே ஒரு முக்கியமான விஷயத்தை மட்டும் நம்ம சொல்கிறோம். நம்ம கிட்ட அன்னைக்கு நொச்சிக்குப்பத்தோட அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்கன்னா வெறும் நொச்சிக்குப்பத்தில் குடிசையில் வாழ்ந்த மக்கள் அவங்களோட இடத்த மட்டும் கொடுக்கல. நொச்சிக்குப்பத்துக்கு வடக்கு பக்கத்துலேயும் கிழக்கு பக்கத்துலேயும் தெற்கு பக்கத்துலேயும் இருந்த அந்த பொது பயன்பாட்டு இடங்கள் ஒட்டுமொத்த நொச்சிக்குப்பத்துக்கும் சொந்தமானதுன்றதை குடிசை மாற்று வாரியத்தோட அதிகாரிகளுக்கும் சரி ஆட்சியாளர்களுக்கும் சரி நம்ம சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா நொச்சிக்குப்பம் என்றது நொச்சிக்குப்பம் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லையம்மன் பாண்டியம்மன் கோயில் பகுதியை சார்ந்த மக்கள், அங்கே துர்கையம்மன் கோயில் பகுதிகளை சார்ந்த மக்கள், அது இல்லாமல் நொச்சி நகர் அதை ஒட்டி இருக்கக்கூடிய குடிசை மாற்று வாரிய குடியிருப்பு மக்கள் இவ்வளவும் சேர்ந்தது தான் நொச்சிக்குப்பம். அங்கே குடிசை பகுதிகளில் வாழ்ந்தக்கூடிய மக்கள் அவங்க வாழ்ந்த குடியிருப்பை மட்டும் கொடுத்துட்டு அதில் குடியிருப்பை கட்டி கொடுத்தாங்க. இதில் நாங்கள் வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு குடிசை மாற்று வாரியம் சொல்லிச்சுன்னா அதில் ஒரு நியாயம் இருக்குன்னுலாம். ஆனால் ஒட்டுமொத்த நொச்சிக்குப்பத்துக்கும் சொந்தமான இடங்கள்ல ஏகப்பட்ட ஏக்கர்களை நீங்கள் எவ்வளோ இடம் எடுத்தீங்கன்னு எங்கள் கையில் இருக்குது, விவரம் இருக்குது. ஒவ்வொரு கிராமத்துலேயும் எவ்வளோ இடத்த வந்து நீங்கள் அன்றைக்கி எடுத்தீங்க, ஒரு சிங்கிள் பைசா கூட அந்த மக்களுக்கான இழப்பீடாக கொடுக்காம எடுத்த இடங்கள் இது. எங்கள் கையில் இருந்த வரைக்கும் கடற்கரைக்கு எங்களுக்கு பட்டா கொடுக்க மாட்டீங்க. ஆனால் ஸ்லம் போர்டுக்குன்ட்டு அந்த இடத்த எடுத்துட்டாங்கன்னா உடனே அவங்களுக்கு பட்டா உங்களால் கொடுக்க முடியுது. இதுக்கு வந்து எங்களுக்கு நாங்கள் வாழ்கிற இடத்துக்கு எங்களுக்கு பட்டா கொடுத்துட்டு இருந்தால் நாங்களே இன்னைக்கு தனித்தனி வீடுகளை கட்டி இன்னைக்கு நிம்மதியாக நாங்கள் வாழ்ந்திருப்போம். இன்னைக்கு அந்த நிலத்துக்கு சொந்தக்காரனா ஒவ்வொரு கிராமமும் இருந்திருக்கும். இன்னைக்கு ஒரு இருபத்தைந்து முப்பது ஆண்டு ஆயிட்டு வீடு பழுதடைஞ்சு போச்சுன்னா மறுபடியும் எங்ககிட்ட எந்த இதுவும் உரிமையும் இல்லாமல் மறுபடியும் உங்ககிட்ட கையேந்தக்கூடிய ஒரு சூழலாக இருக்கு. கட்டி கொடுக்கறது மட்டும் இல்லை, கட்டி கொடுத்து விட்டு மறுபடியும் உங்ககிட்ட வாங்குறதுக்கு இந்த நொச்சிக்குப்பம் வந்து இந்த சுனாமியில இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகின்னு இருக்கு. இந்த இருபது ஆண்டுகள்ல இந்த குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளை வாங்குறதுக்காக மட்டும் இந்த மக்கள் பட்ட சிரமங்கள் வந்து நிச்சயமா ஆட்சியாளர்களாலையும் அரசு அதிகாரிகளாலையும் நிச்சயமா இவங்க செஞ்ச இந்த கொடுமைன்றது இது வரலாறுலயும் மறக்க முடியாத ஒரு கொடுமை. சொந்த நிலத்தை வந்து தங்க வந்து ஹைஜீனிக்கா இல்லை குடிசையா இருக்குது, நாங்கள் எல்லாம் சுத்தம் பண்ண போறேன்னு சொல்லி எல்லாத்தையும் எங்க கையிலேருந்து பிடுங்கிக்கின்னு அவன் இந்த இடத்துக்கு சொந்தக்காரனுக்கு இடத்த கட்டி கொடுக்கறதுக்கு இன்னைக்கு வந்து கேட்டீங்கன்னா இருபத்தி நாலு வருஷம் ஆயிட்ட பிறகு இப்பவும் சொல்றான் அது வந்து ஸ்லம்ன்ற. இப்போ என்ன வந்தாலும் இப்போ இப்போ மட்டும் ஹைஜீனிக் ஆயிடுச்சான்னு கேட்கறேன். ஒரு வெங்காயமும் இல்லை. அன்னைக்கு எப்படி இருந்ததோ அதே நொச்சிக்குமோ அப்படியே தான் இருக்குது. கண்ணா வீடுங்க வந்து கல்லில் கட்டி கொடுத்துருக்க தவிர வேற எந்த அடிப்படை வசதி வந்து இங்கே பண்ணி கொடுத்துருக்கீங்க? எங்களுக்கு வந்து குடியிருப்பை வந்து ஒதுக்கி கொடுக்கும்போது அன்னைக்கு இருக்கக்கூடிய குடிசை மாற்று வாரியத்தோட சேர்மனாக இருந்த அரங்கண்ணல் அவர்கள் வந்து அவர் கொடுத்துருக்கக்கூடிய புக்கில் இங்கே மக்கள் வந்து மீன்பிடி தொழில், மீன் வியாபாரம் செய்கிறாங்க, அவங்களுக்கு தேவையான கட்டமைப்புகளை ஒவ்வொரு கிராமத்திலும் ஏற்படுத்தி கொடுப்பேனாரு. இது இன்னைக்கு ஐம்பது ஆண்டுகளில் நீங்க எப்போ பண்ணி கொடுத்துருக்கீங்க? அதே போல ஒவ்வொரு கிராமத்திலையும் சமூக நல கூடத்தை வந்து குடிசை மாற்று வாரியம் சார்பில் கட்டி கொடுப்பேன்னாங்க. மீனவர்களுக்கும் மீனவ இளைஞர்களுக்கும் வந்து இங்கே கைத்தொழில் பண்றதுக்கான பயிற்சி கூடங்களை இங்கே ஏற்படுத்தி சொன்ன வார்த்தை எதையுமே பண்ணி கொடுக்கல. ஆனா ஒட்டுமொத்த எங்களோட ஒட்டுமொத்த பயன்பாட்டு இடத்தையும் நீங்க கையில எடுத்துக்கின்னு இன்னைக்கு அந்த இடங்களை பல்வேறு துறை சார்ந்த கட்டடங்களை கட்டுறதுக்கும் அதில் குடியிருப்புகளை கட்டிட்டு இது எங்க இடம், நாங்க எவனுக்கு வேணாலும் கொடுப்பேன்னு சொல்லக்கூடிய தைரியம் வந்து இன்னைக்கு அரசு அதிகாரிகளுக்கும் ஆட்சியாளருக்கும் வந்திருக்கு. தயவு செய்து எங்க கிட்ட இருந்து எடுத்த இடத்த தயவு செஞ்சு எங்ககிட்ட திருப்பி கொடுங்க. இதுக்கப்புறம் இந்த கடற்கரை பகுதிகளில் மீனவ மக்களுக்கு கட்டக்கூடிய குடியிருப்புகளை தயவு செஞ்சு குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகளை எங்களுக்கு தேவையில்லை. முடிஞ்ச வரைக்கும் அந்த மக்களுக்கு இடத்த அளந்து கொடுத்துட்டீங்கன்னா அவங்கவுங்க சொந்தமாக கட்டிக்குவாங்க. அடுத்தடுத்த தலைமுறைக்கு தேவையான குடியிருப்புகளை அவனே பண்ணிக்குவான். இந்த இடத்தோட உரிமையை மட்டும் கொடுத்தா போதும் என்ற ஒரு வார்த்தையை நாங்கள் தெரிவிச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா குடிசை மாட்டு வாரிய வீடுகள் வந்து மிகவும் பழுதடைஞ்சது அப்படின்றதுனால டுமிங்குப்பத்தில் இருக்கக்கூடிய குடியிருப்புகளை வந்து இப்போ இங்கே இருக்கக்கூடிய இதில் வந்து குடியேற்றினீங்க, ரைட்டு, குடியேற்றிட்டீங்களா? இப்போ அங்கே இருக்கக்கூடிய டுமிங்குப்பம் செல்வராய கிராமத்தோட அந்த இடத்த வந்து இப்போ என்ன பண்ண போறீங்கன்ட்டு ஏதாவது மக்களுக்கு சொல்லியிருக்கீங்களா? இப்போ வந்து இன்னும் அடுத்தடுத்து முள்ளிமா நகரில் இருக்கக்கூடிய ம மக்களுக்கு வந்து குடியிருப்பை கட்டி தர போறேன்னு சொல்லியிருக்கீங்களா? எங்கே கட்டி தர போகிறோம், எவ்வளோ வீடை கட்டி தர போறேன்ட்டு ஏதாவது அந்த மக்கள்கிட்ட பேசியிருக்கீங்களா? சீனிவாசபுரத்தில் நோட்டீஸை மட்டும் கொடுத்துட்டீங்க, உடனே காலி பண்ணிங்கன்னா கட்டிடுவேன்றீங்களே, எவ்வளோ வீடு கட்ட போகிறோம், யார் யாருக்கு குடியிருப்பு, எது எதையாவது விளக்கத்தை கொடுத்தீங்களா? எதுவுமே கொடுக்க மாட்டோம். நீங்கள் நோட்டீஸை பழுதடைஞ்சு போச்சு, நோட்டீஸை ஓட்டிடுவோம், நீங்கள் வீட்டை காலி பண்ணிவிடுங்க, நாங்கள் கட்டி கொடுப்போம். நீங்கள் இது மாதிரி சொன்ன எந்த இடத்துலையும் மயிலாப்பூரில் குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் அந்த உரிய நேரத்தில் கட்டி முடிக்கல என்றதையும் நம்ம இந்த நேரத்தில் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ரொம்ப சீக்கிரம் தேர்தல் என்றது கண்ணை மூடி கண்ணை திறக்கிறவங்கள வரப்போகுது. நிச்சயமா இது எல்லாத்துக்கும் பதில் இந்த மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதி மக்கள் வந்து நிச்சயமா இந்த குடியிருப்புக்காக எப்பேற்பட்ட பிரச்சனைகள்லாம் அனுபவிச்சாங்கன்றதை மனசுல வச்சு வாக்களிப்பாங்கன்றதை நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.